நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆவின் பால் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த 38 மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ஆவின் பால் துறையிலிருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு மாவட்டத்துடைய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் எடுக்க போறாங்க. எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இன்டர்வியூ நடைபெறும் தேதி வந்து பாத்தீங்கன்னா 26/8/2025 வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த போஸ்டிங்கான மாத சம்பளம் 43,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா அலவன்ஸோட சேர்த்து 43,000 சொல்லியிருக்காங்க. அப்ப ஸ்டார்டிங் சம்பளம் 30,000 ரூபாய் இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 + 5 13,000 ரூபாய் ஆட் பண்ணி ஒட்டுமொத்தமாக 43,000 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட எல்லா லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வீடியோ நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே ஹைப்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சைட்லேயே வந்து ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப் பட்டன் எங்களை தட்டி விட்டுனா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது ஆவின் பால் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் திரையில பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட் 3 வீக்ஸாவே வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆவின் பால் துறையிலிருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து தான் வாக்கின் இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இது direct recruitment, Coimbatore location. So இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இங்க பாருங்க, ஹைலைட் பண்ணிருக்கேன் இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூ நடைபெறும் தேதி வந்து பாத்தீங்கன்னா 26/8/2025 வந்து சொல்லியிருக்காங்க. எந்த லொகேஷன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல எந்த அட்ரஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா new dairy complex, Pachayapalayam, Kamalapalayam post, Perur, Coimbatore 641010. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சர்டிபிகேட் எல்லாமே ஒரிஜினல் சர்டிபிகேட் வந்து கொண்டு போயிடுங்க. அதே மாதிரி ஜெராக்ஸும் வந்து கொண்டு போயிடுங்க. வித் ஐடி ப்ரூஃப் ஏதோ வந்து கொண்டு போயிடுங்க. அதே மாதிரி மேண்டேட்டரியா வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. டூ வீலருடைய டிரைவிங் லைசன்ஸ் ரொம்ப மஸ்ட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆவின் பால் துறைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை வேகன்சிஸ் வந்து சொன்னா 4 வந்து கோயம்புத்தூர் லொகேஷன் கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 43,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆல் அலோன்சஸ் சேர்த்து தான் வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப பேசிக் பே உங்களுடைய சேலரி வந்து 30,000 ரூபாய். ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலோன்ஸ் வந்து 8,000 ரூபாய், இன்சென்டிவ் வந்து பாத்தீங்கன்னா 5,000 ரூபாய். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 43,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பிவிஎஸ்சி வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து ப்ரிஃபரபிளா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பிவிஎஸ்சி எடுத்து படிச்சிருந்திருக்கணும், அதே பிளஸ் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருக்குது, டைரக்டா அந்த ஆவின் பால் துறை அவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸுக்கு அந்த கோயம்புத்தூர் லொகேஷன் அந்த கன்சர்ன் பர்சனுக்கே வந்து டைரக்டா கால் பண்ணணும், அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா இவங்களே இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கான்டாக்ட் நம்பர் தான் வந்து பாத்தீங்கன்னா 9551453331, இது ஒரு நம்பர். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 9443708209. இந்த நம்பருக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணியும் வந்து கேட்டுக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு 50 வயசு இருக்கிறவங்க யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்ற நண்பர்களே, இந்த கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த அபிஷியல் ஆவின் பால் துறைக்கான இன்டர்வியூ வந்து நடைபெறும் கடைசி தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 26/8/2025. எல்லா original certificate with driving licence, உங்களோட ரெஸ்யூம் எல்லாமே வந்து கொண்டு போயிடுங்க. ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். உங்களோட டீடைல்ஸ் வந்து நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா நாங்களே வந்து ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக அனுப்புவோம். அதுக்கான சார்ஜஸும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகபிள். இன்னுமே வந்து tnpsc, tnstc, TNPSC, அதே மாதிரி central government exam, post office, banking sector, எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் காமனா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட். இதுக்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மெட்டீரியல் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் நான் அட்டாச் பண்ணி பண்ணிக்க, ஜஸ்ட் நீங்க வந்து கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேல ஆட்டுக்காலே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இல்லைன்னா இந்த வீடியோ இப்ப வருது, இப்ப வீடியோ இப்படி வருது அப்படின்னா இந்த கார்னர் லெஃப்ட் சைடு கார்னர் கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஜஷன் வரும். அதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நம்ம சேனல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸுக்கு சைட்ல வந்து நீங்க ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஹைப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க அந்த ஹைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணி உங்களோட பாயிண்ட்ஸை நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊண்டுகோலா இருக்கும். மேலும் வீடியோ ஒரு போறதுக்கு எங்களுக்கு ஒரு உதவிகரமாகவும் இருக்கும். உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்க மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தாலும் சரி நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணிடுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.